அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் காரியத்தை வாய்க்க பண்ணுகிற தேவன், உன் யோசனைகளை உறுதிப்படுத்துகிற தேவன். ஆம், அருமையான தேவ பிள்ளையே, உன் காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவர், உன் யோசனைகளை உறுதிப்படுத்துகிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீமோ நகாலதல ஹந்து ரீம நகதல மோகதி நீம நகதலபோ ரீமானகந்தல கோதனி மானதர போஷபல குந்த நகாதி நியாக்கது நீம நகதலபோ தீமந்தல காது நபோக்கப லகதலபோ துரி ஹந்து ரீம நகதலபோ ரியாலதலபோ ஷபல குந்த நகாது நீ மனதர போக்கப ரகு துரிஹாலதலபோ தி மேனிதி நீ மேக்கப ரகுந்தல ஹாது நீ மனதர போஷபலகதலபோ தியாந்து ரீம நகதலபோ கபல குந்த நகாதி நிஹானது நீ மேக்கப நகதனமோ ரியாலதுரி மக்கப ரகலதர போஷபல குந்தனகதனமா தீமனகலதல போஷபல குந்தனகா துனியா துனி மனதர போக்கப ரகந்தலபோ தியாந்துரி மனகதல போஷபல குந்தனகா துனியானதன மக்கப தினீ மனகதலபோ ரிகாந்துரி மனகதல போக்கப ரகுதூரி ஹலதல போஷபல கந்தலகா தீவினிகந்தல கோதன மக்கப லகோலதல ஹந்துரி மனகதலபோ ரிமாக்கபோ ரபலகத ரிஹாந்துரி மனகதலபோ ரீமாக்கப ரகதுரி ஹந்துரி மனகதலபோ ரீஷபாக்கபோ ரகுலுதுரி ஹந்துரி மனகதலபோ ரீமாக்கபோ ரபலகதுரி ஹந்துரி மனகதலபோ ரீமாக்கபோ ரகுதுரி ஹந்துரி மனகதலபோ. மனம் பதறுவதை பார்த்து நீ ஏன் மனம் பதறுகிறாய்? ஏன் பயப்படுகிறாய்? ஏன் கவலைப்படுகிறாய்? ரீகபா நகதலபோ துரி ஹந்துரி மனகதலபோ. மனம் பதறாதே, திடன் கொள்வாயாக. ரீகம நகதரி ஹந்துரி மனகதலபோ. நான் உன்னை விசாரிக்கிற தேவனாயிருக்கிறேனே, உன் கவலைகளை பாரங்களை என்னிடத்தில் வைத்து விடுவாயாக. ரீம நகாலதல ஹந்துரி மனகதலபோ. உன் செய்கையை உன் வழிகளை என்னிடத்தில் ஒப்புவிப்பாயாக. ரீமாக்கபோ ரபலு தூரிஹந்தலகா துணி மனகதலபோ. என் மீதே நம்பிக்கையாயிருப்பாயாக. ரீகமனகதலபோ துரிஹந்துரி மனகதலபோ. நான் உன் நீதியை சரி கட்டுகிற தேவனாயிருக்கிறேனே, உனக்கு பதிலளிக்கிற தேவனாயிருக்கிறேனே. ரீமாக்கபோ ரபுலு தூரிஹந்தனமோ ரீமனகாலதல ஹந்துரி மனகதலபோ. உன் நீதியை வெளிச்சத்தை போலவும் உன் நியாயத்தை பட்ட பகலை போலவும் நான் விளங்க பண்ணுவேன். நீ மானகதல ஹந்து நீ மனகதலபோ. மனம் பதறாதே, திடன் கொள்வாயாக. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவர், உன் யோசனைகளை உறுதிப்படுத்துகிற தேவன், அவருடைய சமாதானத்தினால் உன்னை நிரப்புகிற தேவன், அவர் உன்னை விசாரிக்கிற தேவன். உன் கவலைகளை பாரங்களை தேவனிடத்தில் வைத்து விடுவாயாக. உன் விண்ணப்பங்களை சோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துவாயாக. உன் செய்கையை உன் வழிகளை கர்த்தரிடத்தில் ஒப்புவிப்பாயாக. தேவன் மீதே நம்பிக்கையாயிருப்பாயாக.
அவர் உன் நீதியை வெளிச்சத்தை போலவும் உன் நியாயத்தை பட்டப்பகலை போலவும் விளங்க பண்ணுகிற தேவன். உன் நீதியை சரி கட்டுவேன் என்கிறார், உனக்கு பதிலளிப்பேன் என்கிறார். மனம் பதறாதிருப்பாயாக, பயப்படாதிருப்பாயாக. இதோ உன் தேவன் உனக்காகவே அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய், உன் நீதியை சரி கட்டும்படியாய், உனக்கு நித்திய ஜீவனை அளிக்கும்படியாய், அவரோடு கூட நீ நித்திய நித்திய காலமாய் மகிழ்ச்சியோடு இருக்கும்படியாய், அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. இந்த வேளையில் உம்மை நோக்கி பார்க்க கிருபை செய்தீரே, இரக்கம் பாராட்டினீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுடைய காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய யோசனைகளை உறுதிப்படுத்துகிற தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளுடைய நீதியை சரி கட்டும்படியாய், பதிலளிக்கும்படியாய், உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. ரீமானகதல போஷபல குந்தனகாது நியானதனமா தீமனகாலதல ஹந்தன ஓதன மாக்கபல குதுரியானதன போஷபல கதுரியாந்து நீமனகதலபோ ரீமாக்கபோ ரபலகதல ஹந்து ரீமனகதலபோ ரீமானதர போஷபலகதல ஹாந்து ரீமனகதலபோ ரீமாக்கபோ ரபலகதுரியாந்து ரீமனகதலபோ ரிஹாது ரீமனகதல போக்கப ரகதல ஹந்து நீமனகதல போது நீமனகதலபோ ரிஹாது ரீமனகதல போஷபல குந்தனகதன மக்கபதி நீமனகதல போதுரியாலதல போக்கரகந்தரபோ ரீமானகதல போஷபால குந்தன ஹாதினி ஹானதனபோ ரீமானதர போஷபால குந்தர ஹாதுரியாலதலபோ ரீமாக்கபோ ரபுலு துரிஹந்தல ஹாது நீமனகதலபோ ரீமாக்கபோ ரகலதலபோ. ஆம் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் ஒருவராயினும் தகப்பனே மனம் பதறவர்களை பார்த்து மனம் பதறாதபடிக்கு, பயப்படாதபடிக்கு, கவலைப்படாதபடிக்கு ரீகபா ரகலதரபோ தங்களுடைய செய்கையை தங்களுடைய வழிகளை தகப்பனே உம்மிடத்திலே ஒப்புவிக்கிறவர்களாய், உம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களாய், தங்களுடைய கவலைகளை பாரங்களை உம்மீதே வைத்து விடுகிற பிள்ளைகளாய் ரீகபார் என் தேவன் என்னை விசாரிக்கிற தேவன் என்று தகப்பனே ஹல்லேலூயா தங்களுடைய விண்ணப்பங்களை ஸ்தோத்திரங்களை தகப்பனே உமக்கு தெரியப்படுத்துகிறவர்களாய் ரீமானகதல போஷபல குந்தனகதனமோ ரீமனகதல பாதுரி ஹந்து ரீமனகதலபோ என் தேவன் என் காரியத்தை வாய்க்க பண்ணுவார், என் தேவனின் யோசனைகளை உறுதிப்படுத்துவார், என் தேவன் என்னை சமாதானத்தினால் சந்தோஷத்தினால் நிரப்புவார், என் தேவன் என் தேவைகளை சந்திப்பார் என்று தகப்பனே ஒருபோதும் தகப்பனே மனம் பதறவர்களை போல மனம் பதறாதபடிக்கு தகப்பனே, பயப்படாதபடிக்கு தகப்பனே உமக்குள்ளே தங்கள் இருதயங்களை ஸ்திரப்படுத்திக் கொள்ளுகிறவர்களாய், உமக்குள்ளே தங்களை திடப்படுத்திக் கொள்ளுகிறவர்களாய் ரீமா நகதல போஷப லகுந்தனகா தீனிகனதன மோக்கப நகதனமோ என் தேவனின் நீதியை சரி கட்டுகிற தேவன் என்றப்பா, என் தேவன் எனக்கு பதில் அளிக்கிற தேவன் என்று உம்மையே விசுவாசித்து தகப்பனே, என் தேவன் என் நீதியை வெளிச்சத்தை போலவும் என் நியாயத்தை பட்டப்பகலை போல விளங்க பண்ணுகிற தேவன் என்று ராஜா உம்மீதே நம்பிக்கையா இருக்கிற பிள்ளைகளாய் ரீமோனதரபாஷபா ரகுந்தலஹாதுனியானதலமோ ரீமாக்கபோ ரகலதலஹந்து நீமனகதலமோ ரீமாக்கமனகதலமோ சபனகதலமோ ஒருபோதும் பிசாசின் சத்துருவானுடைய தந்திரங்களால வஞ்சிக்கப்படாதபடிக்கு ரியாலதலபாதுரி ஹந்து நீமனகதலமோ ரீகமா நகலதரபோ ஷியாந்தலகதனமா ரீகமனகதனமோ கபனகதன ஹந்துரீமனகதலமோ உம்மையே உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிற பிள்ளைகளாய் உம்முடைய வருகை மட்டும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. ரிஹாலதர ஹந்துனி மனகதலமோ ரீமோ நதரபோ ஷபலகத ரிஹந்து ரிமனகதலமோ ரீகமனகதலபோ துரி ஹந்துனி மனகதலபோ ரீகமனகதலபோ ரிஹாதுரி மனகதலபோ ரீமானதரபோ ஷமனகதலபோ எல்லா பிசாசின் தந்திரங்களும் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை விட்டு இப்பொழுது இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் முறியடிக்கப்பட்டு போவதாக. ரீகமா நகதல ஹந்து ரீமனகதலபோ ரதரபா ஷபரகதலபோ ரீமாக்கமனகதலபோ உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய செய்கைகளும் வழிகளும் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் உமக்கு முன்பாக பிரியமா இருப்பதாக. தீமானதரபோ ஷபர உந்துரியானதனமோ ரீமாக்கபோ ரெகுலு தூரிஹந்தன ஹாதுன மானதன மோஷப நகந்தனமோ ரீமாக்கபரகலதலபோ துரிஹந்துரீமனகதலபோ ரீமாக்கபரகதலபோ. கர்த்தர் அப்படியே கிரியை செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த கடைசி கால எல்லா ஆபத்துகள் பயங்கரங்களுக்கு விலக்கி ராஜா உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் என் தேவன் கிருபையாய் காப்பாற்றுவீராக, பாதுகாத்துக் கொள்ளுங்க ராஜா. ரியாலதர போதுரி ஹத்துரி மனகதலபோ பாதிக்கப்பட்ட தேசங்களுக்கு ஆத்துமாக்களுக்கு குடும்பங்களுக்கு ஒரு விசையாய் மனம் இறங்குவீராக தகப்பனே. நீர் இரக்கமுள்ள தேவன் அல்லவா, ஆள் மனதுருக்கமுள்ள தேவன் அல்லவா. ரிஹாலதரபோ துரிஹாந்துரி மனகதலபோ ஒரு விசையாய் மனம் இறங்குவீராகப்பா. இந்த கடைசி கால எல்லா தீமைகளும் அப்பா, இயற்கையின் சீற்றங்களும் யுத்தங்களும் பஞ்சங்களும் தகப்பனே அப்பா, அந்த பயங்கரங்கள் அத்தனையும் உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை ராஜா ஒவ்வொரு தேசங்களும் உணரட்டும் அப்பா, ஒவ்வொரு குடும்பங்களும் ஆத்துமாக்களும் உணரட்டும் ராஜா. இதோ நீர் சீக்கிரமாய் வருகிறீர் என்பதை தகப்பனே ஒவ்வொரு இருதயங்களும் விசுவாசித்தப்பா அதற்கு உம்முடைய வருகையில் உம்மை சந்திக்க ஆயத்தமா இருக்கட்டும் ராஜா. மனம் பதறலை பார்த்து மனம் பதறி பதறி பயந்து போகாதபடிக்கு அப்பா என் தேவன் நீதியை சரி கட்டும்படியாய் எனக்கு பதிலளிக்கும்படியாய் எனக்காக தேவன் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்க ஸ்தலத்திற்கு அவரோடு கூட என்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார் என்று தகப்பனே விசுவாசத்தோடு கூட ராஜா உம்மே உறுதியாய் பற்றி கொண்டு தகப்பனே உம்முடைய வருகையில் உம்மை சந்திக்க அப்பா உம்முடைய வருகையின் மீது நம்பிக்கையோடு கூட தகப்பனே உம்மை சந்திக்க ஆயத்தமா எப்பொழுதும் காத்திருக்கிற பிள்ளைகளாய் திடமனதோடு கூட காத்திருக்க என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கன மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.